Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் பல்வேறு வடிவங்களில் இருக்க போகுது. இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் எந்தெந்த வடிவங்களில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதலாக மேலும் சில கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த வகையான புதிர்கள் அனைத்தையும் வச்சு நீங்கள் வந்து விடைகளை வந்து ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, மொத்த எழுத்துக்களும் முதல் எழுத்தும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. புதிர்களை புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக பொதுவான இரண்டு குறிப்புகளை நான் சொல்லிடுறேன். அந்த மொத்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மொத்த எழுத்துக்கள் வந்து இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய வா வரிசையில் வரக்கூடிய வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. முதல் எழுத்து வந்து வி, மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான பொதுவான குறிப்பு அது. இன்று இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து வி அப்படிங்கிற எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், ஏதாவது ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அதை நம்ம வந்து கடைத்தெருவில் கொண்டு போய் செய்யக்கூடிய செயல்பாடு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வி. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர்க்கான கூடுதல் குறிப்புகள், இது வந்து வானத்துல வந்து பறக்கக்கூடிய ஒன்று, வானத்தில் பறக்கக்கூடிய ஒன்று, வானில் பறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இயந்திரத்தின் உதவியுடன் பறக்கும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இயந்திரத்தின் உதவியுடன் உதவியுடன் பறக்கும் ஒன்று. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு, இது ஒரு வகையான மீன் வகை, இது ஒரு மீன் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான். மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள், இது ஒரு மீனின் பெயர். இது ஒரு மீனின் பெயர். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் இரண்டு எழுத்துக்களுக்கு இன்னொரு குறிப்பு நான் சொல்றேன். எல்லா பொருட்களுக்கும் இது இருக்கும். எல்லா பொருட்கள்லையும் இது இருக்கும், எழுதி ஒட்டப்பட்டிருக்கும். முதல் இரண்டு எழுத்துக்கள் அந்த குறிப்பை அந்த குறிப்பை வச்சு கண்டுபிடிக்க வேண்டியது. ரெண்டாவது இருக்கக்கூடியது ஒரு மீன் வகைன்னு சொல்லிட்டோம். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வி. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், ஒரு ஓரம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு முனை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஓரம் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஒரு முனை அப்படின்னு சொல்லலாம். அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ஆங்கிலத்தில் வந்து எட்ஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எட்ஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த எட்ஜ் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், முகவரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முகவரி அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் வந்து அட்ரஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அதற்கு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையான ஒரு புதிர் தான். நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளையும் பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றதை வந்து நீங்க வந்து விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா எழுதி அனுப்புங்க. மறக்காம இந்த வீடியோ கீழே லைக் இருக்கும், அந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். திருவிழா நேரங்களில் கடவுளுக்காக இதை நம்ம இருப்போம். கோயில்களில் இருக்கக்கூடிய கடவுள்களுக்காக, அதே போல பக்தியில வரக்கூடிய கடவுள்களுக்காக, வழிபாடுல வரக்கூடிய கடவுள்களுக்காக நாம இது இருப்போம். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் நான்கு. விண்ணில் இருக்கக்கூடிய ஒன்று, பெரும்பாலாக இரவில் தெரியும் ஒன்று, பெரும்பாலாக இரவில் தெரியும் ஒன்று, பெரும்பாலாக இரவு நேரங்களில் விண்ணில் வானில் மின்னக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நிறைய இருக்கும் வானத்தில், இரவு நேரங்களில் நல்லா தெரியும், பிரகாசமாகவும் இருக்கும், மின்னும். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் எழுத்து வந்து வி, மொத்தம் நான்கு எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் நான்கு. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், புதிர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, புதிர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை கேட்டு நம்ம பதிலை சொல்ல சொல்லுவோம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நினைக்கிறேன். மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி, அதுதான் நீங்க விடையாக கண்டுபிடிக்க வேண்டிய புதிர், புதிருக்கான குறிப்பு. ரொம்ப எளிமையான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் தான் இன்னைக்கு பார்த்தோம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். நிறையா புதிர்கள் பார்த்தோம், அதற்கான குறிப்புகளும் நிறையா பார்த்தோம். ஒவ்வொரு புதிர்களுக்குமான குறிப்புகள் பல்வேறு வடிவங்களில் நிறையா பார்த்தோம். முதல் எழுத்து பார்த்தோம், ஒத்த எழுத்து பார்த்தோம், அது போக மேலும் அந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகளும் பார்த்தோம். இவைகளை வச்சு ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். விடைகளை ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப எளிமையாகவே புதிர்களுக்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையாகவே கொடுத்துருந்தோம். விடைகளை கண்டுபிடிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும் பொழுது உங்கள் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறைகுறைகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். ஷார்ட்ஸாக இருக்கட்டும், லாங் ஃபார்ம் வீடியோஸாக இருக்கட்டும், புதிர்களாக இருக்கட்டும், புதிர்கள் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், புதிர்கள் லாங் வீடியோஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் dance video, songs video, shorts எல்லாமே போடுறோம். எல்லாத்தையும் பாருங்க பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான வீடியோ அவ்வளோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இது போன்ற ஒரு மேலும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.